அறுநூத்தி ஐம்பதாம் பாருங்க, நல்ல மணிக்கூடு எல்லாம். என்ன விலை விலையால் போகுதுன்னு சொல்லுங்க.
ஒவ்வொரு வேலைக்கு எல்லாம் சீப் விலை தான்.
எல்லாம் சீப்பில் தான்.
எல்லாம் ரெண்டா.
பேக்கில் அஞ்சூறு
ஐநூறு.
ஐநூறுக்கு வந்து இந்த பேக் வந்து விற்கிறார். வந்தால் முந்நூறு. உடுப்புகள் எல்லாம் பெண்களுக்கான இதெல்லாம் அறுநூற்றி ஐம்பது. இதெல்லாம் மிக குறைவாக கிடையாது, அறுநூற்றி ஐம்பது.
பிரச்சனை இல்லை. அறுநூத்தொம்பது ரூபா அதெல்லாம். இதெல்லாம் எட்நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா குறைச்சி போடுறதெல்லாம்.
எல்லாம் குறைஞ்ச விலையில விற்கிறார்.
ம் இதெல்லாம் ஆறு. ம் ஆ.
இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி ஐம்பது முந்நூறு.
ஹேர் ட்ரைல இருந்து எல்லாம் அவ்வளோ அவ்வளோ தேவையான அவ்வளோ ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையின் தலைநகரமாகிய கொழும்புல கோட்டை புகையிரத நிலையத்தில் வந்து நிற்கிறேன். பாருங்க, இதுதான் இந்த கொழும்பு நகர பிரதேசம். அங்கால பெட்ராவில மலிவு விற்பனை நிலையம் எல்லாம் இருக்கு. அந்த விற்பனை நிலையத்தை உங்களுக்கு காட்டுறேன். இதுல பாத்தீங்கன்னா இதுல இருக்கிறதான் கோட்டை புகையிரத நிலையம். பாருங்க, எவ்வளவு மக்கள் இந்த புகையிரத நிலையத்துல வந்து நிக்கணும்னு. இப்ப நான் அங்கால பெட்றா விற்பனை நிலையங்களை உங்களுக்கு காட்டுறேன்.
பண்டிகை காலம் வந்தா விலைகள் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா ஆண்டு முழுவதும் உங்களுக்கு விலைகள் தராங்க டிஎஃப்சிசி வங்கி. டிஎஃப்சிசி வங்கியில் நீங்களும் அந்த கார்டு எடுத்துக்கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னா, டிஎஃப்சிசி வங்கியுடைய கார்டு எடுத்துக்கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கும் சலுகைகள்லாம் காத்திருக்கிறது. சந்தோஷமா போகும்.
இங்கால இந்த புகையிரத பக்கத்து கடைகள் எல்லாம் இருக்கு. உணவகங்கள் வந்து நிறைய இருக்கு.
இப்ப டயலாக் டெலிவிஷன் இலங்கையில நம்பர் ஒன் தொலைக்காட்சி பொழுதுபோக்கு. ஓகே, இப்ப இந்த வருட விடுமுறை காலத்துல டயலாக் டெலிவிஷன்ல உங்களுடைய அனைத்து சேனலையும் ஒரே ஒரு ரிமோட்ல.
இங்க பாத்தீங்கன்னா நிறைய மணிக்கூடுகள் வந்து இருக்கணும். ஆனா என்ன விலையா இந்த மணிக்கூடுகள் வரும்? ஓ, இதெல்லாம் அறுநூத்தி ஐம்பதாம் பாருங்க, நல்ல மணிக்கூடுகள்லாம். ஒன்றும் முரண்டி இல்லை, முரண்டி இல்லை வேண்டலாம், பாவிக்கிற மட்டும் கட்டலாம்.
ஆனால் இந்த ரோட்ல ஏடிஎம் இருக்கு என்ன பாருங்க. இங்கே எல்லாம் உடுப்பெல்லாம் போட்டு நிறைய விற்கணும். ஜீன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஆ
சொல்லுங்க என்ன செய்யணும்?
என்ன விலை விலையால் போகுதுன்னு சொல்லுங்க.
ஒவ்வொரு வேலைக்கு எல்லாம் சீப் விலை தான்.
எல்லாம் சீப்பில் தான்.
எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா, எல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அவ்வளோதான்.
எல்லாம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு.
பெரிய விலை இல்லை.
ஆ
லாஸ்ட் விலை ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இதில் வந்தீங்கன்னா பாருங்க, மேலே எல்லா சைஸ் எல்லாம் இருக்கா?
எல்லாம் முப்பத்தி நாற்பது நாற்பது ரெண்டு வரை காட்டு இருக்கு.
எல்லா சைஸ் எல்லாம் இருக்கு. வந்தா இந்த அண்ணன் இந்த கடையில வந்து வாங்குங்க. எந்த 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 ரோட்?
ஒன்னாம் குறுக்கு பெஸ்ட் ரோஸ்.
ஆ வெஸ்ட் கிராஸ் முதலாம் குருக்கு தெரியல இருக்கு அண்ணா அந்த கடை பாருங்க, வந்து வாங்க. ஓகே, நன்றி. பாருங்க, இங்கே சரம் எல்லாம் இருக்கு. எல்லாம் கலர் கலர் சரங்கள் வந்து விற்கணும். அண்ணா என்ன விலை போகுது? ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா. இது வந்து ஆயிரம் ரூபாய் பாருங்க. கலர் கலர் ஒவ்வொரு கலர்லேயும் வந்து இருக்கு. இருநூறுவா. இல்லை பாருங்க, ஃபோன் கவர் எல்லாம் வந்து இதில் வந்து விற்கணும். இதில் பாருங்க, இது சின்னாக்களுக்குரிய விளையாட்டு சாமான் எல்லாம் நிறைய இருக்கு. இதில் எலக்ட்ரானிக் ஐட்டம் இருக்கு. எலக்ட்ரானிக் எல்லாம் மலிவாக தான் விற்கணும். ஆனால் பார்த்து வேண்டணும்.
அண்ணா ஏடிஎம் எடுத்து இருக்கு பாருங்க. மாலை நேரம் போல மக்கள் வந்து இந்த பொருட்களை வேண்டதுக்காக வந்திருக்கிறாங்க. வந்து பாருங்க, இந்த ரோடு எப்பவுமே வந்து க்ரௌட்டாக தான் இருக்கு. நிறைய மக்கள் அந்த பொருட்களை கொள்வனவு செய்கிறதுக்காக வாரதால பாருங்க எப்படி இருக்குன்னு.
අයියෝ එපා පුතේ, මම වීඩියෝ කරන්න එපා පුතේ නෑ, මම මම හොඳ නෑ, මම වයසයි නේ පුතේ. එපා කාලේ සීයයි සීයයි.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய உடுப்புகள் எல்லாம் விற்கிறோம். Video video video.
இதில் பாருங்க, இதில் செருப்பெல்லாம் விற்கிறோம். ஆயிரம் ரூபா, எண்ணூற்றி ஐம்பது, குறைஞ்ச விலை தான். விலை வந்து இதில் போட்டிருக்கு, நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இருநூறுவா. இந்த பேக்கெல்லாம் அஞ்சூறு என்ன? ஐநூறுக்கு வந்து இந்த பேக் வந்து விற்கிறார். வந்தால் வேணுங்க அண்ணா. எப்படி அஞ்சூறுக்கு விற்று லாபம் வருமே?
මට දෙමළ තේරෙන්නේ නැහැ.
தமிழ் தான் தெரியாது, தமிழ் தெரியாதாம். ஆ காட்டுவோம். இது வந்து அண்ணா அஞ்சூறு ரூபாய்க்கு விற்கிறார். வேண்டால் வேண்டலாம்.
ආ මේ අර එක තාන්න බඩ යාට දෙමළ තේරෙන්නේ.
ஆ சரி, ஓகே. வீடியோ வீடியோவா? ஆ சரி சரி. பத்து பழம் முந்நூறு. ம் பாருங்க, இந்த உடுப்புகள் எல்லாம் பெண்களுக்கான இதெல்லாம் அறுநூற்றி ஐம்பது, அறுநூறு. வீடியோ அண்ணா ஒன்று எடுக்கிறேன். ஆ சரி, அறுநூற்றி ஐம்பது. அப்படி சாதாரண விலை விற்கிறீங்க.
சாதாரண சாதாரண விலை தான் நாங்கள் விற்கிறோண்ணே.
அப்படி லாபங்கள் கிடைக்குமா வித்தா?
விற்கிறோம், விலை கூட. ஓ, விற்ற கடைக்கு பிரச்சனை இல்லை.
இதெல்லாம் மிக குறைவாக கிடையாது. அறுநூற்றி ஐம்பது.
அறுநூத்தொம்பது ரூபா அதெல்லாம். இதெல்லாம் எட்நூற்றம்பது ரூபா.
ஆ
இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா குறைச்சி போடுறதெல்லாம்.
எல்லாம் குறைஞ்ச விலையில விற்க.
ம் இதெல்லாம் அறுநூறுவா அப்படி இருக்குது.
ஆ இதெல்லாம் அறுநூறுவா பாருங்க,
அறுநூறுவா ஒரு விலைக்கு இருக்குது.
இதெல்லாம் அறுநூறுவா. இது சின்ன கடை நல்ல ஐட்டம் என்ன?
அதான் இருக்குது இருநூத்தொம்பது ரூபா, முந்நூறுரூவா அப்படி இருக்குது.
இருநூற்றி ஐம்பது முந்நூறுரூவாய் பாருங்க.
ம்
இந்த சின்ன கடை இதுகள் எல்லாம் இருக்கு. இங்கே ஆ இதுகள் வெளியிடங்கள் எடுக்கிறேன்னா, கடையில் எடுக்கிறேன்னா இன்னும் கூட வருமே என்ன?
இதெல்லாம் நல்லா டிஷர்ட் தான் இருக்குது.
பெரிய கடைகள், பெரிய கடைன்னு சொன்னால் கூட வரும்.
ஆ, விலை பெரிய இது கூட வரும், கூட வரும்.
ஆனால் இதுகளெல்லாம் குறைய விலையில வந்து விற்கணும்.
இருக்குது ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறுவா அப்படி இருக்குது, ஆயிரம் ரூபா இப்படி இருக்குது.
நீங்கள் வந்தால் இந்த கடையில வந்து பாருங்க அண்ணா. இந்த
இதெல்லாம் அறுநூத்தம்பது பிளாஸ்டா கலெக்ஷன் அறுநூத்தி ஐம்பது ரூபா.
இதெல்லாம் அறுநூற்றி ஐம்பதாயிரம் பாருங்க
ஆ,
அண்ணா. இந்த சின்ன கடை போடுறேன்
கியூலெட்லாம் இருக்குது. கியூலெட்லாம் இருநூத்தம்பது, முந்நூற்றம்பது அவ்வளோ விலைக்கு இருக்குது.
இது இதா?
நானூற்றம்பது ரூபா இது.
ஆ ஆ ரைட்டு. இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி ஐம்பது முந்நூறு.
ம் ஆ, இந்த டிஷர்ட் நானூற்றம்பது. இந்த டிஷர்ட்டு இதெல்லாம் அறுநூறுவா அப்படி இருக்குது.
ஆ ஆ ஆ இதெல்லாம் நிறைய உடுப்பு கடை எல்லாம் இருக்கு, புடவை கடை இருக்கு. நீங்கள் வந்தால் வேண்டலாம்.
என்ன மாதிரி எப்படி இருக்கிறீங்க? பாருங்க, மணிக்கூடு குளம் அப்படியே குமிக்க விட்டு கிடக்கு. சில பேரிச்சம்பழம் விற்கிறோம்.
என்ன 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 உனக்கு வாங்க பாருங்க.
இல்லை இல்லை
ஆயிரம் ரூபாய்க்கு என்ன பாக்குறீங்க? வா டிஷர்ட் வா.
ஐயா பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் கண்ணாடிகள் விற்கிறேன் பாருங்க. நானூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா நிறைய எக்கச்சக்கம் கிடக்கு. இங்கே மணிக்கூடு பாருங்க, இங்கே எவ்வளோ மணிக்கூடு இருக்குன்னு. லேடிஸுக்குரிய மணிக்கூடு எல்லாமே இருக்கு. பல கஸ்டமரோட பேசியிருப்பீங்க. இது வந்து பெட்டாவில் இருக்கிற கடை. இப்படி கடை எவ்வளோ காலம் வச்சிருக்கிறீங்க?
நான் ஒரு பத்து வருஷமா செய்கிறேன்.
பத்து வருஷமா வச்சிருக்கிறீங்க. எப்படி விலைகளை எப்படி குறைவாக கொடுக்குறீங்களா?
இப்போ இல்லை, விலை குறையில, சாமான் விலை குறைஞ்சா நாங்கள் குறைவாக கொடுப்போம். குறையில தானே, அந்த விலை பழைய விலைக்கே தான் போய் கொண்டிருக்கு.
விலை குறையல. ஆ ஆ ஆ ஓஹோ. ம் உங்களுடைய என்ன ஃபுல்லாக எலக்ட்ரானிக் ஐட்டங்கள், எலக்ட்ரானிக் ஐட்டம் கிடக்கு.
எலக்ட்ரிக் ஃபோன் கவர்லேருந்து எல்லா ஐட்டமும் இருக்குது.
இந்த அண்ணா இந்த கடை நீங்கள் வந்தீங்கன்னா வாங்க. எவ்வளோ இருக்கு இருக்க இடத்துல?
இது பிட்டக்கோடு பஸ் ரோடுக்கு போதிராஜ மாவட்டம்.
போதிராஜ மாவட்டத்தில் வந்து இந்த அண்ணா இந்த கடை இருக்குது பாருங்க. எல்லாம் நிறைய நிறைய ஐட்டங்கள் இருக்குது. ஆனால் கடை விலையை விட குறைவாக தானே கொடுப்பீங்க? பெரிய பெரிய கடை.
ஓ நான் ஹோல்சேல் ஹோல்சேல் வேணால் ஹோல்சேலும் செய்கிறோம், ரிட்டர்ன் வேணால் ரிட்டர்னும் செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ என்னோட யூடியூப் யூடியூப்புக்கு தேவையான செல்ஃபி ஸ்டிக் எல்லாம் ஒன்றா விற்கிறாரு.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் திறந்து தான் இருக்கும்.
என்ன இதெல்லாம் என்ன விலையா அண்ணா இந்த செல்ஃபி ஸ்டிக்?
அது வந்து செல்ஃபி ஸ்டிக்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவா போட்டார்.
இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறுவா.
புல்டூத் புல்டூத் ஓ மைக்கெல்லாம் அறுநூத்தொம்பது எழுநூறுவா ஹோல்சேல் விலை தான்.
ஆ புல்டூத் தானே? இந்தியாவில் பாருங்க, மைக் எல்லாம் இருக்கு. ஹோல்சேல் விலை தான்.
ஓ விலை குறைவாக எடுக்கலாம்.
ம்
ஹேர் ட்ரைலேருந்து எல்லாம் அவ்வளோ அவ்வளோ தேவையான அவ்வளோ ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது.
இருக்கு. ம் ஓகே அண்ணா, நன்றி.
Thank you.
பிரச்சனை முடியுது. நல்லா இருக்கு இந்த ட்ரீ நல்லா.
இந்த பெட்றா விற்பனை நிலையங்களை பொறுத்தளவில் நிறைய பொருட்கள் விலை குறைஞ்சதாக இருக்குது. ஆனால் அந்த எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் அப்படியானது வேண்டணுமெண்டா கொஞ்சம் கவனமாக பார்த்து வேண்டணும். வாரண்டி இல்லை, பழுதாயினா ஒன்றுமே செய்ய இயலாது. திருப்ப மாற்றுறதும் வந்து கஷ்டம். அதில் கொஞ்சம் பார்த்து வேண்டணும். மற்றும்படி பொருட்கள் வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மலிஞ்ச விலையிலையும் வந்து நிறைய பொருட்கள் வந்து இருக்குது. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கொழும்புக்கு வந்த இந்த இடத்தை இருக்கா வந்து பாருங்க. இதோட இந்த காணொலி நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.